அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த ஆயாதி சக்கரத்தில் தனஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு நம்மளுடைய பணம் சார்ந்த விஷயத்திற்குண்டான ஒரு பிரச்சனையை எந்த திதிகளில் போய் வந்து யோகினிகளை வணங்கினால் நம்முடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் தீரும் என்று ஒரு கான்செப்டில் ரெண்டு பகுதிக்கு பேசிட்டேன். ரெண்டு பகுதின்னா 16 நட்சத்திரத்துக்கு பேசிட்டேன். இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இன்னொரு 11 நட்சத்திரங்கள் இருக்குது. இப்போ உங்களுடைய ரெண்டாம் அதிபதி அனுசம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்றார். உங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரம் அனுசம் பூரட்டாதியில் நின்றால் நீங்கள் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வழிபாடு பண்ண வேண்டிய திதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பிரதமை திதியும் நவமி திதியும். நவமி திதி நாளில் பிரக்மானி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தி அல்லது சப்தகன்னி இதில் போய் வந்து நீங்கள் வந்து கோயில்களில் இருக்குது. ஆனால் வந்து உங்கள் ஏரியாக்களில் இருக்கிறதா என்பது எனக்கு என்ன தெரியாது. ஆனால் இதற்கு தீர்வு என்பது இதுதான். வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னாலும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்ந்துவிடும். அதற்கு அடுத்து கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில், கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் உங்களுடைய தனஸ்தானாதிபதி இருந்தால், கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் உங்களுடைய தனஸ்தானாதிபதி இருந்தால் நீங்கள் எந்த திதிகளில் வழிபாடு பண்ண வேண்டும் என்று சொன்னால் துதியை திதியிலும் தசமி திதியிலும் கௌமாரி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை நீங்கள் வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு நிம்மதியான ஒரு நிலைமைக்கு வருவதற்கு இந்த ரெண்டு திதிகளும் சப்போர்ட் பண்ணும், இந்த யோகினியும் சப்போர்ட் பண்ணும். இதை பயன்படுத்தி கொள்ளும்.
அதற்கடுத்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய லக்கணத்துக்கு 2 குடையவர் மூலம் ரேவதி நட்சத்திரத்தில் இருந்தார், மூல நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, ரேவதி நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் திருதியை ப்ளஸ் ஏகாதசி திதியை மறந்துவிடக்கூடாது. மறக்காமல் அந்த திருதியை ஏகாதசி திதி வரும் நாள் வராகி தெய்வத்தை, வராகி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தனம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற பொருளாதார பிரச்சனை தீர்வதற்கு இந்த 2 திதிகளும் வராகி என்று சொல்லக்கூடிய அந்த அஷ்டசக்தியும் உங்களுக்கு 100% துணையாக இருந்து வெற்றியை கொடுப்பார்கள் என்பது உண்மையிலும் உண்மை. அதற்கு அடுத்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி பூராட நட்சத்திரத்தில் இருந்தால், உங்களுடைய தனஸ்தானாதிபதி பூராட நட்சத்திரத்தில் இருந்தால் நீங்கள் 4வது திதியும் 12வது திதி, 4வது திதி என்பது சதுர்த்தி, 12வது திதி என்பது துவாதசி. இந்த 2 திதிகளில் வந்து சித்தா என்று சொல்லக்கூடிய யோகினியை, அஷ்டசக்தியை, சப்த கன்னிகளில் இருக்கின்ற இந்த சித்தா, சித்தா இது ஆக்சுவல் ஒரிஜினல் பேர். இன்னொருத்தர் ஃபோன் பண்ணி என்ன சொன்னான்னா சியாமலா அப்படின்னார். இருக்கலாம் இருக்கலாம். ரொம்ப ஆராய்ச்சிக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப ஆராய்ச்சிக்கு போகிறாங்க. ரொம்ப ஆராய்ச்சிக்கு போகிறாங்கன்னா இப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆக்சுவலாக வந்து ஜோதிடத்தில் வந்து அஷ்டசக்திகள் என்பது பிரக்மானி, கௌமாரி, வராகி, சித்தா, வைஷ்ணவி, மகேந்திரி, சாமுண்டீஸ்வரி, மகா திரிபுர சுந்தரி. மகா திரிபுர சுந்தரி தான். இதை தவிர வந்து எனக்கு தெரிஞ்சு 26 வருஷத்திற்கு முன்னாடி நான் படித்தது. அப்போ இதுதான் அஷ்டசக்திகள். இதற்கு பேர்கள் வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, சித்தா என்பதற்கு சியாமலான்னு இருக்கலாம். அதில் ஒரு ஆள் இப்போ ஃபோன் பண்ணிக்கிட்டு என்ன சொல்கிறான்னா, அதில் பேசும்போதே தெரியுது, அதாவது வந்து சில விஷயங்கள் வந்து நீங்கள் கேட்கும்போது எனக்கு தெரியும் எதற்காக என்னத்துக்காக அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமலாம் கிடையாது. அது அவ்வளோதான். அதாவது வந்து நம்ம சில விஷயங்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து ரொம்ப படித்தவங்ககிட்டலாம் பேசக்கூடாது. நம்ம குறவாக படிச்சிருக்கோம், ரொம்ப படிச்சிருக்காங்க அப்படின்ட்டு நான் வந்து பெருசாக அதை வந்து எடுத்துக்கூடாது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூராட நட்சத்திரத்தில் உங்கள் தனஸ்தானாதிபதி இருந்தால் சதுர்த்தி துவாதசி திதியில் சித்தா என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால், யோகினியை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற கஷ்டம் கண்டிப்பாக தீரும். அதில் மாற்றம்லாம் கிடையாது. அதற்கடுத்து உத்திராட நட்சத்திரத்தில் உங்களுடைய தனஸ்தானாதிபதி இருந்தால் பஞ்சமி திதியிலும் திரையோதசி திதியிலும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வைஷ்ணவி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை வணங்கினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனை கண்டிப்பாக தீரும். இதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதற்கடுத்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி திருவோண நட்சத்திரத்தில் இருந்தால், உங்களுடைய தனஸ்தானாதிபதி திருவோண நட்சத்திரத்தில் இருந்தால் சஷ்டி திதியிலும் சதுர்த்தசி திதியிலும் மகேந்திரி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தி யோகினியை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள் கண்டிப்பாக அதில் இருக்கிற விடுதலை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி அவிட்ட நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் உங்களுக்கு உண்டான பணப்பிரச்சனையை தீர்க்கக்கூடிய திதி சப்தமி திதியும் பௌர்ணமி திதி. சப்தமி திதி, பௌர்ணமி திதி. இந்த திதிகளில் நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா சாமுண்டீஸ்வரி என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்ட சக்திகளில் மிக வலிமையான சக்தி சாமுண்டீஸ்வரி தான். இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கர்நாடகாவில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரிக்கு கோயிலே இருக்குது. நான் ஒரு தடவை போயிருக்கேன், அதுக்கு பிறகு போக முடியல. அதுக்குண்டான வாய்ப்புகள் கடவுள் நமக்கு கொடுக்கல. அப்போ வலிமையான மாரண சக்தியை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து சாமுண்டீஸ்வரிக்கு உண்டு. அதனால் அவிட்ட நட்சத்திரத்தில் உங்களுடைய தனஸ்தானாதிபதி உட்கார்ந்திருந்தார் என்று சொன்னால் நீங்கள் வந்து என்ன சொன்ன சாமுண்டீஸ்வரியை சப்தமி திதியிலும் பௌர்ணமி திதியிலும் வழிபாட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள், பொருளாதாரத்தில் வந்து நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். அதற்கடுத்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி சதய நட்சத்திரத்தில் இருந்தால், உங்களுடைய தனஸ்தானாதிபதி சதய நட்சத்திரத்தில் இருந்தால், அதாவது வந்து அந்த அஷ்ட சக்திகளில் கடைசி சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மகா திரிபுர சுந்தரி என்றும் சொல்லலாம். மகா திரிபுர சுந்தரி. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா மகேஸ்வரி என்று சொல்லலாம். அப்போ நான் நேற்று சொன்னதில் வந்து அந்த நபருக்கு வந்து புரியலை. மகேந்திரி அப்படிங்கிறது மகேந்திரி என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆறாவது சக்தி. எட்டாவது சக்தி வந்து என்ன சொன்னான்னா மகேஸ்வரி. மகேஸ்வரி என்றும் சொல்லலாம், மகா திரிபுர சுந்தரி என்றும் சொல்லலாம். அதனால் வந்து என்ன சொன்னான்னா வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கிடுங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் உங்களுடைய தனஸ்தானாதிபதி சதய நட்சத்திரத்தில் இருந்தால் மகேஸ்வரி என்று சொல்லக்கூடிய அல்லது மகா திரிபுர சுந்தரி என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை அஷ்டமியிலும் அமாவாசையிலும் நீங்கள் சென்று வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பொருளாதாரத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள் குறைந்து நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கை வந்து கண்டிப்பாக வரும். இது ஆதியில் சொல்லப்பட்டுள்ள ஆயாதி சக்கரத்தில் உள்ள ஒரு உண்மை நிலை. இந்த கட்டத்தை மட்டும் அவங்க கொடுத்துட்டாங்க. நம்ம எப்படி பிரயோகப்படுத்துவது என்பதை வந்து நமக்கு வந்து ஒரு சில விஷயங்களை வந்து இதனால் நான் வந்து இதை அடிப்படையில் பிரயோகப்படுத்தினேன். அடிப்படையில் வந்து 2010 ராஜபாளையம் டிவியில் வந்து பேசினதை ஒரு நபர் கின்ஸ் எடுத்து அதை கொண்டு போய் வந்து என்ன சொல்ல இன்னமும் யூஸ் பண்ணிகிட்ருக்கார். அதை பற்றி நான் இன்னைக்கு வரைக்கும் ஒரி பண்ணதே கிடையாது. என்ன காரணம்னா இதில் இன்னும் வந்து சில உள்ளார்ந்த விஷயங்கள் இருக்கிறதுன்னா அவருக்கு தெரியாது. கோட்டை சுவருக்கு வெளியே நின்று வந்து இதான் அப்படின்னு காட்டுறார். கோட்டை சுவருக்கு உள்ளே போகணும். அந்த கோட்டை சுவருக்கு உள்ளே போனால் தான் உள்ளே என்ன இருக்குன்னு தெரியும். இன்னும் வந்து இதை வச்சு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் என்பதற்கு சில முக்கியமான கருத்துக்கள் நான் இன்னும் வெளிவிடவே இல்லை, வெளிவிடலை. ஏன் அது காலம் அதற்கு வரணும். அப்போ வரும்போது நம்ம அதற்குண்டான செயல்களை செய்வோம். இப்போதைக்கு தனஸ்தானாதிபதியை சரி பண்ணுவதற்கு தனஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எந்தெந்த திதிகளை வணங்கி என்னென்ன அந்த அஷ்டத்துக்கு யோகினிகளை வணங்கினால் உங்களுடைய பிரச்சனை சால்வாகும் என்று இதில் வந்து சொல்லியாச்சு. இது உண்மையாகவே ஒர்க் அவுட் ஆகுமானா 100% ஒர்க் அவுட் ஆகும். இதில் வந்து மாற்றம் இல்லை. இன்னும் சில விஷயங்களை வந்து நான் வந்து சொல்கிறேன். அது வரைக்கும் எல்லோரும் பொறுமையாக இருங்க. சில விளக்கங்களை வந்து நீங்கள் கேட்கும்போது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விளக்கங்கள் நல்லா தெளிவாக தான் பேசுகிறோம், தெளிவாக பேசாமல் எதுவுமே இல்லை. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லோரும் ஜாதகம் பார்க்குறதுக்கு வாங்க.
உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிப்பாக சொல்ல முடியும். அதனால் வந்து என்ன சொல்ல, எல்லோரும் வந்து நாம் ஜாதகத்தை அனுப்பி பார்த்து அதில் என்ன குறை நிறைகள் பார்த்து நிறையா விஷயங்கள் தெரிஞ்சு வைத்திருக்கிறதுனால வந்து என்ன சொன்னோன்னா, நமக்கு தீர்வு என்பது ஒன்று வேண்டும் என்று சொன்னால் குருவை நேரடியாக பார்ப்பது நல்லது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம். அதனால் வந்து என்ன சொல்ல, உங்களால் முடிந்தால் வாங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு விவரம் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து எல்லாரும் வரட்டும், பிடித்தால் பார்க்கட்டும், பிடிக்கவில்லையா சந்தோஷமாக போகட்டும் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.